இந்த படம் வந்து என்ன படம்? ஒரு பழங்குடிகளை பத்தின படமா, இல்ல இது ஹிஸ்டாரிக்கல் படமா, தமிழ் மொழியை பத்தி காட்ட போறாங்களா, தமிழக மக்களோட வாழ்வியலை காட்ட போறாங்களா அப்படின்னு பார்த்தா அது எதுவுமே இதுல வந்து அட்டாச் ஆகல. அதனாலதான் இவ்வளவு நெகட்டிவ் விமர்சனம் வந்து அதிகமா போயிருச்சு. ஜோதிகா வந்து பார்த்தா இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு பக்கத்துக்கு அறிக்கை விட்டுருக்காங்க. மொதல் அரை மணி நேரம் தான் வந்து மொக்கையா இருக்கு, அவங்களே ஒத்துக்கிறாங்க.
ஆனா விமர்சனமே செய்யக்கூடாதுன்னு ஜோதிகா சொல்றது எந்த விதத்துல சார் நியாயம்?
விமர்சனமே செய்யக்கூடாதுன்னா வந்து நீங்க விமர்சனம் பண்றப்பெல்லாம், நீங்க இங்க தமிழ் மக்கள் பத்தி விமர்சனம் பண்ணப்ப, நீங்க இங்க இருக்க மதத்தை பத்தி விமர்சனம் பண்ணப்ப, தஞ்சை பெரிய கோயில் கட்டினதுக்கு ஹாஸ்பிட்டல் கட்டலாம், கோயில் கட்டலாம், கோயில் கட்டின காசுலாம் ஹாஸ்பிட்டல் கட்டலாம்னு சொல்லி தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஐகானிக் டெம்பிள்னா அது தஞ்சை பெரிய கோயில் தான்.
ம்.
ராஜராஜ சோழர் வந்து கட்டின அந்த டெம்பிள் தான் நீ பெரிய ஐக்கானா இருக்கு. நீங்க அதை வந்து ஒரு இழிவுபடுத்தி வந்து பேசுறப்ப உங்களோட தவறான கதை சூஸும், ரெண்டாவது ஞானவேல் ஒரு ஆள் இருக்காரு பாத்தீங்களா, இவரோட வாய் தொடுக்குன்னு இருக்குல்ல, இந்த வாய் தொடுக்கு ஏற்கனவே பருத்திவீரன் படத்தை வச்சு அமீரை வந்து சம்பந்தமே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கேவலப்படுத்துறவர் தான் அப்படின்றத வந்து தமிழக மக்கள் மத்தியில ஒரு வெறுப்பு இருக்கிறத வந்து அவங்க வந்து ஏத்துக்கணும்.
ம். இது அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு சோழபாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப கங்குவா படம் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் இது மாதிரியா ஒரு விமர்சனத்தை பெற்ற படம் எதுவுமே இல்லைன்ற வகையில வந்து இப்ப கடும் விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு.
எங்க புலி படம்லாம் அப்புறம் என்ன சொல்லுவீங்க?
உம் இல்ல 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 அதை விட இப்ப ரொம்ப கடுமையான விமர்சனம். ஆனா இப்ப வந்து என்னன்னா விமர்சனம் செய்கின்றவர்களை ஜோதிகா அவர்கள் விமர்சனம் செய்கிறார். அதாவது பாத்தீங்கன்னா இருநூறு ரூபாய் டிக்கெட் கொடுத்து ஒருத்தன் எதிர்பார்ப்போட போய் படத்துக்கு போறான். அவன் ஏமாற்றத்துல வந்து விமர்சனம் பண்ணத்தானே சார் செய்வான். நீங்க விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னு எப்படி சொல்லலாம்?
இப்ப இந்த கங்குவா இந்த படத்தோட படம் வந்து ரிலீஸ் ஆன உடனே ஃபர்ஸ்ட் ஷோ முடியுதுக்கு முன்னாடியே வந்து ஏகப்பட்ட யூடியூப் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் விமர்சனம் வந்துருச்சு. செய்யாறு பாலுலாம் வந்து போய் ஆந்திரால போய் படம் பார்த்துட்டு வந்து காலையில ஒன்பது மணிக்கு எட்டு மணிக்கெல்லாம் எட்டு மணிக்கெல்லாம் ஒரு யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுத்து அது பப்ளிஷ் ஆச்சு.
ஆமா, இல்ல அவரோட ஓன் சேனல்லே போட்டாரு போட்டாரு.
ஓன் சேனல்லே வந்து போட்டாப்புல. கிட்டத்தட்ட ரொம்ப ஃபாஸ்டா இருந்தாங்க.
அதாவது தமிழ்நாட்டுல படம் தொடங்குறதுக்கு முன்னாடி அவர் ஆந்திரால பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணிட்டாரு, ரிவ்யூ பண்ணிட்டாப்ல.
ஆந்திரால போயிட்டு படத்தை பார்த்துட்டு வந்து இதை வந்து சொல்லிட்டாப்புல, ரிவ்யூ பண்ணிட்டாப்புல. அதே மாதிரி ப்ளூ சட்டை மாறனும் வந்து ஆஸ் யூஸ்வல் அவர் அவரோட ஸ்டைல்ல வந்து அவர் ரிவ்யூ கொடுத்துட்டாப்புல. அடுத்து இன்னொருத்தர் ஒரு பாய் ஒருத்தர் இருக்காப்புல, அவரும் வந்து பார்த்து இந்த விமர்சனங்கள் எல்லாமே வந்து பன்னெண்டு மணிக்கே முடிஞ்சிருச்சு.
ம்.
படத்தோட ரிவ்யூ வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கே வந்து அவங்க ரிவ்யூ போட்டு முடிச்சுட்டாங்க.
இல்ல அது மட்டும் இல்லாம தியேட்டர்ல இருந்து வெளியான வந்த ரசிகர்களுமே வந்து ஃபுல்லா நெகட்டிவ் ரிவ்யூ தான்.
நெகட்டிவ் விமர்சனம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்துருச்சு. பேசிக்கா இந்த படம் வந்து என்ன படம் அது? இது வந்து ஒரு ட்ரைபல் சம்பந்தப்பட்ட படமா, ஒரு பழங்குடிகளை பத்தின படமா, இல்ல இது ஹிஸ்டாரிக்கல் படமா? ஹிஸ்டாரிக்கல் படம்னா வந்து உண்மையிலேயே இது ஹிஸ்டாரிக்கல் இது இன்சிடென்ட் நடந்திருக்கா, இல்ல இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாகுபலி மாதிரி வந்து ஒரு படம், ஒரு மன்னர் பத்தின படம், அந்த அந்த கா ஒரு பிப்டீன் சிக்ஸ்டீன் செஞ்சுரியில வாழ்ந்த மக்களோட படம் அப்படின்னு வந்து சொல்ல வராங்களா?
ம்.
இது வந்து இல்ல இல்ல இது ஒரு ஆண்டர்பிளாலஜி, ஒரு குறிப்பிட்ட மக்களோட மானுடவியல் சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லி எடுக்க போறாங்களா? இல்ல இல்ல இது வந்து ஆயிரத்தி அறுநூறு மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள்லாம் அந்த காலத்துல எப்படி வாழ்ந்தாங்கன்றத வந்து காட்ட போறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு படமா, தமிழ் மொழியை பத்தி காட்ட போறாங்களா, தமிழக மக்களோட வாழ்வியலை காட்ட போறாங்களா அப்படின்னு பார்த்தா அது எதுவுமே இதுல வந்து அட்டாச் ஆகல. அதனாலதான் இவ்வளவு நெகட்டிவ் விமர்சனம் வந்து அதிகமா போயிருச்சு.
இல்ல சார், இன்னொன்னு என்னன்னு கேட்டா படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி இவங்க கொடுத்த பில்டப் தான் காரணம்ன்றாங்க. ரெண்டாயிரம் கோடி வசூலு, பாகுபலியை மிஞ்சிரும் சூர்யா.
அது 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 அடுத்து வரேன் நானு.
ஆஹ்
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது ஏன் சொல்ல வரேன்னா, நீங்க ஒரு படம்னு எடுத்தாங்கன்னா நீங்க வந்து இன்னைக்கு மக்கள் வந்து பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன படத்துக்கு போலாம், ஏ ஒரு த்ரில்லர் படத்துக்கு போலாம்ப்பா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இல்ல இல்ல ஒரு நல்ல ஒரு காமெடி படத்துக்கு போலாம், இல்ல இல்ல ஒரு ஹிஸ்டாரிக்கல் படத்துக்கு போனா நல்லா இருக்குமே, இல்ல இல்ல ஒரு டிவோஷனலா ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட படத்துக்கு போவோம், இல்லப்பா நம்ம இந்த மாதிரி மிடில் கிளாஸ் பத்தின படம், இந்த மாதிரி மக்கள் வந்து இன்னைக்கு பகுத்து பார்த்து சினிமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்றப்ப கங்குவான்னு சொல்லி வந்து இவங்க காட்டின ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா நினைப்பாங்க, ஓ ஏதோ தமிழ்நாட்டுல அந்த காலத்துல வந்து இருந்த ஒரு நம்ம தமிழ் மக்களோட படமா இருக்கும் போல, அது வந்து ரெண்டு இனக்குழுவா இருந்து மோதுறாங்க போல, ஏன்னா இது ஆப்வியஸ்லி இது தமிழ் படமா இருக்கு அதனால இப்படி இருக்கும் போல. ரெண்டா பாபி டியோல் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் வந்து அங்க பாலிவுட்ல இருக்க ஹீரோ ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாம் வந்து பேன் இண்டியா படமா அதை கொண்டு போனாங்க.
ம் இல்ல அது காரணம் பேன் இந்தியாவா ப்ரமோட் பண்றாங்க.
அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, பாகுபலி மாதிரி ஒரு படம் வரலன்னு சொல்லி வந்து இங்க தமிழ்நாட்டிலேயே ஒரு படம் வரலன்னு சொல்லி ஃபீல் பண்ற டயத்துல நீ இந்த மாதிரி ஒரு சம்பந்தமே இல்லாதவன் வந்து திடீர்னு ரஷ்யா, திடீர்னு பார்த்தா அங்க இருந்து அந்த பையன் எப்படி வந்தான்னு தெரியல, இங்க வந்து கிடக்குறான். நிறைய நெகட்டிவ் விஷயங்கள் லாஜிக் பாக்குறாங்க மக்கள்.
ம்
மக்கள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா லாஜிக் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அது இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு காரணமா இருக்கு. இன்னொரு காரணம் என்னன்னா, இந்தியன் டைரக்டர் ஆகட்டும் இந்தியன் ரசிகர் ஆகட்டும் எல்லாரும் வாயை பொளந்துக்கிட்டு பார்ப்பாங்க. அந்த சொன்ன தோணி இருக்கு பாத்தீங்களா, அது அவ்வளவு முட்டாளா மக்கள் இல்ல.
ம் இல்ல சார், அந்த படத்தை சூர்யா எல்லாம் பார்த்துட்டு தானே பேசியிருப்பாங்க. அதான் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சூர்யாவோ ஆஹ் ஞானவேல் ராஜாவோ சிவகுமார் ஒரு பே சிவகுமார் மேடையில பேசுறாரு. அதாவது இந்த தமிழ் சினிமாவிலே இந்த சூர்யா நடிச்ச படங்களே கங்குவா தான் டாப் அப்படின்னு சொல்றாரு.
ம்
அப்படி இருக்கும்போது இவங்க வந்து இத்தனை வருட காலம் சினிமால அனுபவம் வாய்ந்தவங்க. அப்ப அந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பாக்குறாங்க, பார்த்த உடனே தெரிய வேணாமா அந்த படம் குப்பையா இல்ல ஓடுமா ஓடாதா, நம்ம இந்த படத்துக்கு இவ்வளவு பில்டப் கொடுக்கணுமா வேணாமான்னு தெரியாதா?
இப்ப நீங்க ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கீங்க, ஒரு இடத்துல சாக்கடை வந்து பாத்தீங்கன்னா வந்து திறந்து கிடக்குது, தெரியாம உள்ள வந்துட்டீங்க.
ம் ம் ம்
அப்ப சுத்தி இருக்க எல்லாருமே வந்து சிரிப்பாங்களா இல்ல உங்களை காப்பாத்த நினைப்பாங்களா?
யாரு காப்பாத்ததான் நினைப்பாங்க.
ரெண்டாவது வாட்டி அதே மாதிரி நடந்து போய் அதே உள்ள விழுந்தீங்கன்னா எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
ம் வேணுக்குங்களே.
கேலி பண்ணி சிரிப்பாங்க, முட்டாள நீ கேட்பாங்க கேட்க மாட்டாங்களா?
ம் ம் ஆமா.
அஞ்சான் படம் ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? என்ன பேச்சு, என்ன மாதிரி பேச்சு அதெல்லாம் இருந்துச்சு அதுல.
ம் ம்
அப்படி இப்படி ஒரு ஒரு டீசர் வந்து யூடியூப்ல இத்தனை வியூஸ் போச்சுன்னு சொல்லி பார்ட்டி வச்சு கொண்டாடினாங்க, அப்படி இப்படினாங்க.
ம்
ஆனா இவ்வளவு பெரிய ஒரு குப்பை படம் லிங்குசாமியா கொடுத்தாருன்னு சொல்லி இப்ப வரைக்கும் பேசப்படுது.
இல்ல அதோட லிங்குசாமி கேரியர் இல்ல சார், லிங்குசாமியோட சினிமா கெரியர் அதோட முடிஞ்சுச்சு.
பயங்கர ட்ரோலு, கெரியரே முடிஞ்சு போச்சு. அவ்வளவு பெரிய ட்ரோலு.
ம்.
அதுல சூர்யா வந்து பாத்தீங்கன்னா அழகா காட்டுறதுக்காக வந்து அது ஏகப்பட்ட செலவு அந்த படத்துல.
ம்.
அந்த கேமரா டெக்னிக்கா இருந்து என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. இது அப்படி இப்படி கத்துக்கிட்டு மொத்த விட்டு நான் இறக்கிட்டேன். அதே மாதிரி சூர்யா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் பேச்சு கிடையாது. என்னோட படத்தை என்னோட உழைப்பு அப்படின்னு நிறைய பேசினாப்ல. ஆனா அது எவ்வளவு பெரிய ட்ரோல் கண்டென்ட்டா மாச்சுன்றது வந்து அன்னைக்கு ஃபேஸ்புக் எப்படி யூஸ் பண்ணவங்களுக்கு தான் தெரியும். அன்னைக்கு இந்த மாதிரி யூடியூப் சேனல்லாம் வந்து கிடையாது.
கிடையாது. ஆமா.
அப்பெல்லாம் யூடியூப் சேனல் இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப மோசமா இருந்திருக்கும்.
ம்.
ஆக ஏற்கனவே நீங்க ஒரு தப்பு பண்ணிருக்கீங்க, அதை பார்த்து கூட திருந்தாம வாயை பொளந்துட்டு பாப்பாங்கன்னா வந்து இது என்ன மீனிங் இது?
இல்ல கடைசியா எதற்கு துணிந்தவனுமே பாத்தீங்கன்னா ஃபிளாப் தான் சூர்யா.
அது இல்ல சூர்யாவோட படம்
இல்ல கடை கடைசி பத்து வருடங்கள்ல
சினிமால, அதாவது தியேட்டர்ல போ படம் போட்டு எந்த படமும் பத்து வருஷமா வந்து ஹிட் ஆகல. இது வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டாவே இருக்கு. அவர் வந்து ஓடிடில ரிலீஸ் ஆனா அவருக்கு கடைசியா கொஞ்சம் பேர் சொல்லும் படம்னா வந்து ஜெய்பீம் படம் மட்டும்தான். அது வந்து சூரரை போற்று, இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஓடிடில வந்து ரிலீஸ் ஆனது.
சூரரை போற்று.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இவங்க இது வந்து ஒரு ஆஹ் பெரிய விஷயம். பிளஸ் இவங்களோட ஐடியாலஜி, இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு சினிமா நடிகர் வந்து அவர் ஒரு ஐக்கானா இருக்காப்புல, அவரோட பேச்சு வந்து பாத்தீங்கன்னா வந்து ட்ரெண்ட் ஆகும். அப்ப ட்ரெண்ட் ஆகிறப்ப தான் சொல்ற கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா வந்து கருத்துக்களை தெரிவிக்கணும். உங்க இதே ஜோதியா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு பக்கத்துக்கு அறிக்கை விட்டுருக்காங்க. முத அரை மணி நேரம் தான் வந்து மொக்கையா இருக்கு, அவங்களே ஒத்துக்கிறாங்க.
ம்.
முத அரை மணி நேரம் தான் மொக்கையா இருக்கு, அதுக்கப்புறம் படத்தை நீங்க ரசிக்க மாட்டேங்கிறீங்க, ஆஹ் ரெட்டை வாசனம் பேசுற படத்தெல்லாம் வந்து இன்னைக்கு நீங்க கண்டிக்க மாட்டீங்க அப்ப இப்படின்னு சொல்லி வந்து அவங்க அறிக்கை ஃபுல்லா படிச்சு பார்த்தா
இல்ல சார், இரட்டை வசனம் பேசக்கூடிய படத்தெல்லாம் கண்டிக்க மாட்டேன்றாங்க. ஆனா கங்குவா படத்தை தயாரிச்ச தயாரிப்பாளர் ஞானவேல்ராஜ், அதாவது சிவகுமார் குடும்ப உறுப்பினர் ஞானவேல்ராஜ் தான் இருட்டு அறையில் முரட்டு குத்துன்னு ஒரு படம் எடுத்தாரு தயாரிப்பாளர்.
<laughs> அதான் சொல்ல வரேன் நானு.
ஆஹ்
அப்ப அவங்க சைட்ல வந்து அவளை அழுக்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஆஹ் தஞ்சை பெரிய கோயில் கட்டினதுக்கு ஹாஸ்பிட்டல் கட்டலாம், கோயில் கட்டலாம், கோயில் கட்டின காசெல்லாம் ஹாஸ்பிட்டல் கட்டலாம்னு சொல்லி அவங்க பேசிக்கா வந்து ஒரு மதத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து இந்த மதத்தை சேர்ந்தவங்க கிடையாது, அவங்க கணவர் தான் அந்த மதத்தை சேர்ந்தவர். அவங்க பேசிக்கா ஒரு மதத்தை சேர்ந்தவங்க, அந்த ஐடியாலஜில இருந்து அவங்க வளர்ந்து வந்தவங்க. அவங்க அப்படிப்பட்டு இருந்துகிட்டு ஒரு குறிப்பிட்ட மதத்தோட ஒரு ஐக்கானா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஐகானிக் டெம்பிள்னா அது தஞ்சை பெரிய கோயில் தான். ராஜராஜ சோழர் வந்து கட்டின அந்த டெம்பிள் தான் நீ பெரிய ஐக்கானா இருக்கு. நீங்க அதை வந்து ஒரு இழிவுபடுத்தி வந்து பேசுறப்ப பேசிக்காவே இங்க இருக்கிற, அதாவது மதத்தை தாண்டி சோழர்கள் மேலையும் தமிழர்களுடைய வரலாற்று மேலையும் பற்று வச்சிருக்க இந்த ஜென்ரேஷன் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்காங்க. நீங்க போயிட்டு அவ்வளவு சீக்கிரத்துல வந்து சோழரையும் பாண்டியரையும் சேரரையும் தமிழ் மன்னர்ல வந்து நீங்க இழிவா பேச முடியாது, உடனே எதிர்ப்பு வந்துருது. அப்படி இருக்க காலகட்டத்துல இந்த தமிழ் யங்ஸ்டர்ஸ்க்கு மத்தியில அவங்க பேசுற அந்த கருத்து இருக்கு பாத்தீங்களா, அந்த கருத்துனால பாதிக்கப்பட்டவங்க போறான் அவங்க ஆப்வியஸ்லி நீங்க ஒரு மொக்க போட உங்க கணவர் நினைச்சாருன்னா அவர் வந்து அதை ட்ரோல் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்க? நீங்க நேச்சுரலா யோசித்து பாருங்களேன்.
கண்டிப்பா பண்ணுவாங்க. ம்.
அது மட்டும் இல்லாம அவரோட கருத்து புறம் பாருங்களேன், அவரோட கருத்து புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு வந்து ஆதரவா இருக்கிற மாதிரிதான் இருக்கு.
இல்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவில் வந்து அரசு மருத்துவமனையோட ஜோதியை ஒப்பிட்டு பேசுறதே வந்து தவறு தான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசாங்க அரசு மருத்துவமனை சரியில்லைன்னு அரசாங்கத்தானே சார் கை நீட்டணும். தஞ்சை பெரிய கோவில் ஒப்பிடுறதே தவறு தானே. அப்ப அரச
ஏன் அரசாங்கம் தவறுனால வந்து இங்க எத்தனை உயிர்கள் பலியாயிருக்கு.
ம்.
அப்பெல்லாம் அவங்க வந்து ஒரு ஒரு அறிக்கை விட்டுருப்பாங்களே, யோசித்து பாருங்க. ரெண்டாவது அவங்க பேசுனது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முந்தானைய ஆட்சியில, இப்ப நடக்கிற ஆட்சியில வந்து இவ்வளவு இந்த மழைநீர் வெள்ளத்தையே வந்து அப்ப எப்படி விமர்சிச்சாங்க, இப்ப எப்படி விமர்சிச்சாங்கன்னு சொல்லியே நீங்க பாத்துலாம்.
ஆமா ஆமா
சூர்யாவோட அந்த ட்விட்டரோட இதா இருக்கட்டும். ரெண்டாவது பவன் கல்யாண் வந்து யாரையோ சொன்னதுக்கு ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி காலை விழுந்து கும்பிட்டாங்க, ஐயா மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்ட்டு.
ஆமாங்க.
அது வந்து இங்க இருக்க யங்ஸ்டர்ஸ் நம்ம எப்படி பார்ப்போம்? ஒரு தமிழரோட மானம் போதே பாப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா?
ம்.
நீ அவர் யாரையோ சொல்றாப்புல, நீங்க ஏன் போய் மாறி மாறி காலை விழுந்து கும்பிடுறீங்க, ஐயா மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோன்னா இதை எப்படி ஏத்துக்குவாங்க? அப்ப உங்களோட அந்த தவறான அந்த அரசியல் ஸ்டாண்ட் இருக்கு பாத்தீங்கன்னா, பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு, உங்களோட ஐடியாலஜி, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓவரால் ட்ரோல் கண்டென்ட் கண்டென்ட் ஆகி போச்சு. இப்ப அதே மாதிரி ஜெய்பீம்ல வந்து அவங்க வன்னியர் சமுதாயத்தோட அந்த அவங்க கடவுளை நேசிக்கக்கூடிய அந்த அக்னி பானையை வந்து வச்சு அந்த பேக்ரவுண்ட்ல வந்து ஒரு கேலண்டர் வந்து வைக்கிறாப்புல டேரக்டர். அவர் சூர்யா அவர்களுக்கும் தெரியும் அந்த மாதிரி வந்து ஒரு வைக்கிறாங்கன்னு சொல்லி அவருக்கும் தெரியும். படமும் ரிலீஸ் ஆயிருச்சு. ரெண்டாவது அந்த வில்லனோட அந்த எஸ்ஐயோட பேரும் வந்து பாத்தீங்கன்னா குரு. ஆபீஸ்லயும் வன்னியர் சங்கத்தோட தலைவர் காடுவெட்டி குருவோட பேரும் வச்சிருக்காங்க. பெரிய கொடுமைக்காரனாவும் அங்க இருக்க பழங்குடி மக்களை வந்து பாத்தீங்கன்னா கொடுமைப்படுத்துற ஆளாவும் பொய் கேஸ் போற ஆளாவும் காட்டுறாங்க. இது அந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த சமுதாயம் வட தமிழகத்துல அவங்க ஒரு குறிப்பிட்ட மக்கள் தொகை கொண்டுள்ள ஒரு சமுதாயம். அந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்களோட எதிர்ப்பு அவர் சம்பாரிச்சாரா சம்பாதிக்கல சொல்லுங்க நீங்க.
கண்டிப்பா
ரெண்டாவது அவர் காடுவெட்டி வன்னியர் சங்கத்தை தலைவர்ன்றதை தாண்டி
இல்ல, அந்த மக்களோட எதிர்ப்புக்கு உணர்வு அளிச்சு மன்னிப்பு கேட்டிருந்தா கூட அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும்.
கேட்கல, அது கேட்டாங்கல்ல
ஆனா அவர் வந்து தான் செய்த தவறை நியாயப்படுத்தினாரு.
குறிப்பிட்ட, அதாவது ஒரு அதாவது இப்ப சத்யராஜ் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளவு தூரம் பேசுறாப்புல இல்ல, இதை அந்த திராவிடம் அது இதுன்னு பேசுறாப்புல இல்ல, நான் வந்து பார்த்தேன் பெண்ணிய சுதந்திரம் பேசுவாப்புல, பெரியார் அது இதுன்னு பேசுவார்ல.
ஆஹ்
பாகுபலி படத்துக்கு ஒரே மன்னிப்பு கேட்டாப்புல,
கர்நாடகா ரிலீஸ் பண்ணல, அங்க தட முடியாதுட்டாங்க படம்.
முடியாது மன்னிப்பு கேட்டாரா இல்லையா? ஏன் நீ மன்னிப்பு கேட்ட, ஏன் மன்னிப்பு கேட்கிற, நீ தில்லா கேட்க வேண்டியதானே.
ம்.
அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டை பத்தி வந்து இதே ஆஹ் ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகர், ஒரு இன்னொரு ஸ்டேட்ல ஒரு நடிகர் வந்து நான் பேர் சொல்ல விரும்பல, நடிகர் வந்து பாத்தீங்கன்னா அவர் முன்னாடி நடிச்ச படங்கள்ல ஆஹ் தமிழர்களை பத்தின வந்து தவறான விஷயம் எல்லாம் பேசியிருக்காங்க. ஆனா அவர் படம் ரிலீஸ் ஆகிறப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லாரும் வாய், இவர் சூர்யா சொல்ற மாதிரி வாய் ஆ பொழந்துட்டு தானே கை தட்டினாங்க எல்லாருமே. யாரும் அப்ப வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலையே. அப்ப என்ன நடக்குது இங்க? ரெண்டாவது எல்லாத்துக்கும் கேன பையன் தமிழன், இவன் எப்படி படம் எடுத்தாலும் இவன் பார்த்துதான் ஆகணும். நீங்க ஏன் புகுத்துறீங்க? விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். சரி, நெகட்டிவ் விமர்சனம் வந்துச்சுல்ல, ஏன் பாசிட்டிவ் விமர்சனங்கள் ஏன் வரவே இல்லை?
ம்.
இருக்கு எல்லாருமே முட்டாளா? இப்ப நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்து கொடுத்துருக்காங்களே, சரி ரைட் ஓகே. பாசிட்டிவ் விமர்சனம் யார் சொன்னா, யார் சொல்றா? எந்த இப்ப விஜய் வந்து இருக்காப்புல, விஜய் இந்த படத்தை பத்தி என்ன சொல்றாரு?
ரஜினிகாந்த் அவர் ஏன் ரஜினிகாந்த் வச்சு ஒரு அறிக்கை விட சொல்லுங்க நீங்க.
இல்ல, சில பேர் சினிமா துறையை சேர்ந்த சில பேர் பாசிட்டிவ் விமர்சனம் பண்றாங்க.
சில பேர்னா யாரு அவங்க ஐக்கானா இருக்காங்களா சினிமால?
ம். இல்ல, சூர்யாவால் அடுத்து வச்சு படம் எடுக்கக்கூடியவர்கள், சூர்யாட்ட அடுத்து வாய்ப்பு கிடைக்குமா?
அந்த மாதிரி இருக்கணும்.
ம்.
சூரி சொல்லியிருக்காப்புல, சூரி வந்து சொல்லியிருக்காப்புல.
ம்.
Because ஏன் சூரி சொல்றாருன்றது வந்து எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஐக்கானிக்கா ஏன் இந்த இது ஒண்ணும் கிடையாது. ரஜினிகாந்த் அவர்கள் எத்தனை படத்தை வாழ்த்து தெரிவிச்சிருக்காப்புல. படம் உண்மை சாதாரண சின்ன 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 படங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அறிக்கை எடுக்காங்க, ஞாபகம் இருக்கா?
ஆனா இப்ப வந்து என்னன்னா வா- இல்ல சார், இப்ப வாழ்த்து தெரிவிக்கிறலையும் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க இல்லையா, அவங்களுமே நெட்டிசன் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க.
செய்யாம என்ன பண்ணுவாங்க?
ம்.
அவங்களா போயிட்டு வந்து ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் கொடுத்து மொதல் ஷோ பார்த்தாங்க.
ஆமா.
அவங்களா போய் முந்நூறு ரூபா நானூறு ரூபா டிக்கெட் கொடுத்து பாக்குறாங்க. சொல்லுங்க நீங்க.
ஆனா விமர்சனமே செய்யக்கூடாதுன்னு ஜோதிகா சொல்றது எந்த விதத்துல சார் நியாயம்?
விமர்சனமே செய்யக்கூடாதுன்னா வந்து நீங்க விமர்சனம் பண்றப்பெல்லாம், நீங்க இங்க தமிழ் மக்கள் பத்தி விமர்சனம் பண்ணப்ப, நீங்க இங்க இருக்க மதத்தை பத்தி விமர்சனம் பண்ணப்ப, நீங்க இங்க இருக்க மக்களோட அடையாளத்தை விமர்சனம் பண்றப்ப, அப்பெல்லாம் வராத கோபம், அப்பெல்லாம் வராத ஒரு ஒரு பரிதாபம் கூட இல்லாத உங்கள அந்த படத்தை வந்து தவறா வந்து விமர்சனம் பண்ணதான் செய்வாங்க.
ம்.
எனக்கு ஆப்வியஸ்லி எனக்கு பேசிக்காவே வந்து பாத்தீங்கன்னா சூர்யா ஜோதிகா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத படம்னா காக்கா காக்கா படம் தான். அந்த படத்தை என்னால் மறக்கவே முடியாது. நான் வருஷத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு நாள் வாட்டி அந்த படத்தை பார்ப்பேன். அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து நேச்சுராவும் நல்லாதான் இருப்பாங்க. எல்லா படமே ஹிட்டான படம்னு சொல்ல முடியுமா சொல்லுங்க? இந்த படத்தை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அறிக்கை விட்டதே வந்து பாத்தீங்கன்னா அபத்தமா தான் பாக்குறேன். இது வந்து மேலும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பழசம் தூக்கிட்டு வராங்க பசங்க. இப்ப இப்ப நெட்டிசன் என்ன பண்றாங்க, அன்னைக்கு வந்து பெரிய கோயில் பத்தி பேசினது, இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து கம்பேர் பண்ணி பேசினது, இப்ப அதை போடுறாங்க இப்ப எல்லாத்தையுமே.
ம்.
இப்ப அவங்களே வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட் வந்து திருப்பி புதுசா கொண்டு வந்த மாதிரி இருக்கு. ஆக ஒரு நல்ல படம்னா கண்டிப்பா வந்து மக்கள் பாராட்டுவாங்க, அதை வந்து அதிக அதிக நாள் ஓட வைப்பாங்க, அதை மக்களே ப்ரொமோட் பண்ணுவாங்க. நீங்க ப்ரொமோட் பண்ண அவசியமே கிடையாது. ஆனா நீங்க எடுக்கிற படத்துல குறைகள் இருந்தா, அதுவும் சிறுத்தை சிவாவோட கடைசியா வந்த படங்கள் வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபிளாப்பா தான் போய்கிட்டு இருக்கு.
இல்ல, அண்ணாத்தே மட்டும்தான் சார் ஃபிளாப்.
ஏன்
அவரு சினிமா கரியர்ல அண்ணாத்தேவும் விவேகம் மட்டும்தான் ஃபிளாப்.
இல்ல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அவர் சிறுத்தை படம் எடுத்தப்ப அவருக்கு இருந்த அந்த மாசப்பு வந்து பாத்தீங்கன்னா அடுத்து அஜித்தோட மாஸ், அந்த மாசை வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் கைப்பற்றிக்கிட்டாப்புல. அது விசுவாசமா இருந்தாலும் சரி, வீரமா இருந்தாலும் சரி, இதெல்லாம் அந்த அந்த மாஸ் ஹீரோ வச்சு அந்த இதுல போயிட்டாப்புல. சூர்யா வந்து மாஸ் ஹீரோவான்னு பார்த்தா மாஸ் ஹீரோ கிடையாது. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நடிகர். ரெண்டாவது நல்ல நல்ல படங்கள் நடிச்சிருக்காப்புல. ஜோதி அவர்கள் நல்ல நல்ல படங்கள் நடிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் உங்களோட ஐடியாலஜியும் உங்களோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்டும் உங்களோட தவறான கதை சூஸும், ரெண்டாவது ஞானவேல் ஒரு ஆள் இருக்காரு பாத்தீங்களா, இவரோட வாய் தொடுக்குன்னு இருக்குல்ல, இந்த வாய் தொடுக்கு ஏற்கனவே பருத்திவீரன் படத்தை வச்சு அமீரை வந்து சம்பந்தமே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கேவலப்படுத்துறவர் தான் வந்து
இதுல வந்து சினிமா துறையை சேர்ந்த பலரும் வந்து அவங்களுக்கு இல்ல ஞானவேல் சிவகுமார் குடும்பத்துக்கு எதிரான.
பலரும் வந்து பாத்தீங்கன்னா ஞானவேல் வந்து டோட்டலா வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. குடும்பத்துக்கே இதுக்கு எதிராக இருக்காங்க.
ஏன்னா ஞானவேலை பின்னின்று இயக்குறதே சிவகுமார்
ஏற்கிறது இவங்க தான். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவர் சம்வாட் ஒரு அவங்க ஃபேமிலியில இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டியை ஆட் பண்ற ஆளா கூட வந்து சொல்றாங்க.
இல்ல உறவினர் தான் அவங்க.
உறவினர் தான் ப்ராப்பர்ட்டி ஆட் பண்ற உறவினர் எல்லாருமே ப்ராப்பர்ட்டி ஆட் பண்ணிக்கிறாங்களா?
ம்.
கிடையாதுல்ல. அந்த மாதிரி இருக்கிறனால இவங்க ஃபேமிலி அப்படின்றது வந்து தமிழக மக்கள் மத்தியில ஒரு வெறுப்பு இருக்கிறத வந்து அவங்க வந்து ஏத்துக்கணும். அதனால இனிமேலாவது எடுக்கிற படங்கள்ல வந்து நல்ல கதையை சூஸ் பண்ணி நல்ல விட நடிச்சு பழைய நடிகர்ன்றத அந்த ஒரு டாபிக்ல மட்டும் அவங்க கரெக்டா போனாங்கன்னா அவங்க தப்பிச்சுக்கலாம். Because கார்த்திக்கும் அதே மாதிரிதான், கைதி படத்துக்கு அப்புறம் அவருக்கும் பேர் சொல்ற படம் மாதிரி எந்த படமும் வரல, அவருக்கும் ஃபெயிலியர் ஆயிட்டு தான் இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தவங்க குடும்பமும் தமிழ்நாட்டு இளைஞரோட கண்டென்ட்டை மாறாம பாத்துக்கிறது நல்லது. ஆல்ரெடி கண்டென்ட்டா தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த லட்டு மேட்டர்ல ரொம்ப ரொம்ப கண்டென்ட்டா மாறினாங்க. அந்த டயத்தை நீங்க பாத்துருப்பீங்க, மாறி மாறி மன்னிப்பு கேட்டாங்க.
லட்டுல மன்னிப்பு கேட்டது
அவருக்கு அவங்க இவர் ரெண்டு பேர்த்தையும் சொல்லவே இல்லை. டேய் நான் உங்களை சொல்லவே இல்லை, நீங்க என்ன மாறி மாறி வந்து மன்னிப்பு கேட்கிறன்ற மாதிரி ஆயிப்போச்சு. ஆக இனிமேலாவது உங்களோட ஐடியாலஜி, உங்களோட தமிழ் மக்கள் மீதான அந்த ஸ்டாண்டு, இது எல்லாத்தையும் வந்து மாத்திக்கிட்டு நீ உங்களோட கரியர், அந்த ஆக்டர், அந்த ஆக்டிங் கரியரை வந்து கரெக்டா கான்சென்ட்ரேட் பண்ணி போனாங்கன்னா தாராளமா இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோ வெளியே போறாப்புல ஃபீல்டை விட்டு அடுத்த இடம் காலியாகுது. அடுத்த விஜய் வந்து சூர்யான்னு கூட சொல்றதுக்கு இங்க ஆள் இல்லாம போச்சு. சிவகார்த்திகேயனை வந்து பாத்தீங்கன்னா அடுத்த விஜய்ன்னு சொல்ற அளவுக்கு போயிட்டாங்க.
சார். அமரன் வந்து இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆகி ஒரு மாசம் ஆகும் சார். எல்லா ஸ்கிரீன்ல ஓடுது போயிட்டு இருக்கு.
நல்ல நல்ல ஸ்கிரீன்ல போயிட்டு இருக்கு, ஹிட் ஆயிட்டு இருக்கு, மக்கள் விரும்புறாங்க, அவ்வளவுதான்.
கங்குவாபுரம் தூக்கிட்டு இருக்காங்க சார். நிறைய தேட்டர்ல பாத்தீங்கன்னா டிக்கெட்டு ரெண்டு டிக்கெட் தான் புக் ஆயிருக்கு. படம் ஷோ கேன்சல் பண்ணிட்டு இருக்காங்க.
சிவகார்த்திகேயனும் அதே மாதிரி வந்து அறிக்கை விட சொல்லுங்க, கோயிலை பத்தியும் ஹாஸ்பிட்டலை பத்தியும் தமிழ் மன்னர்களை பத்தி அறிக்கை விட சொல்லுங்க, அடுத்து என்ன பாருங்க. இதை புரிஞ்சுக்கணும். இது அந்த காலம் கிடையாது. மக்கள் ரொம்ப விழிப்புணர்வு இருக்காங்க. அது யங்ஸ்டர்ஸ் உடனே தேடுறாங்க. இந்த இந்த படம் இந்த படத்தோட காப்பி, இந்த மியூசிக் இந்த மியூசிக்கோட காப்பி, இந்த ஆக்டிங்கே காப்பியா இருக்கு இந்த படம் அப்படின்ட்டு அசால்ட்டா விமர்சனம் பண்ணிடுறாங்க. ஆக இனி வரும் காலங்கள்ல அவர் சிவகுமாரோட குடும்பம், அவர் நல்லா பாரம்பரிய முக்கியமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் இந்த பொலிட்டிக்கல் ஐடியாலஜி, இந்த மக்கள் மீதான ஸ்டாண்டு, இந்த மதத்தின் மீதான ஸ்டாண்டு, மக்களின் நம்பிக்கை மீதான ஸ்டாண்ட்ல வந்து அவங்க ரொம்ப கவனமா எடுத்து வச்சு போறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.